இப்போ நீங்க பரப்புரைக்கு போற இடத்துலலாம் தவெகவினர் வரவேற்பு கொடுக்குறாங்க. அதை பத்தி
ஏங்க அவங்க விருப்பப்பட்டு வந்து கொடுக்குறாங்க. வந்து தலைமையினுடைய ஆணையை பெற்று வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தணும். எங்களுடைய மாவட்ட செயலாளர் வலியுறுத்தினாங்க. ஆனால் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்து இருக்கிறாங்க. சில வேண்டுமென்று திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் செய்கிறாங்க. பொறுக்க முடியல அவர்களால். எப்பொழுது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறார். நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவர்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? இவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்டிருக்காங்க. திமுக, காங்கிரஸ், அதோட விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி பல கட்சிகள் அங்கே கூட்டணி வச்சிருக்குது. அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட கூட்டணி சேர்க்க சேர்கின்ற விரும்புகின்ற கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்கிறோம். அதில் ஒரு விமர்சனம். வேற அவங்களுக்கு பொறுக்க முடியல. ஏன்னா நாங்கள் கூட்டணி இல்லைன்னா அவர்களுக்கு எளிதாக வரும்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் சாதனை. இந்த ஏரியை வேறு ஏரியை நிரப்பி இருக்கணும்ல. இப்படி சாதனை ஏதாவது இந்த ஆட்சியில் செஞ்சிருக்கிறாங்களா? செய்யாட்டி போகுது. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தையாவது முழுமையாக செயல்படுத்தி மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கணும். அதுவும் இல்லையே.
தவெக கூட்டணி சேர்ந்துட்டா பாஜகவை அதிமுக கழட்டி விட்டுருவாங்கன்னு டிடிவி தினகரன் ஒரு விமர்சனத்தை டிடிவி தினகரன்
உங்களுடைய கற்பனையா அவர் என்னங்க ஒரு கட்சி? ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாமா? அவர் ஒரு கட்சி சார்.
இல்ல, அவர் ஒரு விமர்சனம் முன் வச்சிருக்கிறாரு.
சார் அவரெல்லாம் நாங்கள் எங்கள் கட்சியே இன்றைக்கு 2 கோடி தொண்டர் உள்ள கட்சி. அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேளுங்க. யாரோ பேசுறதுக்கெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க. வேணும்னே திட்டமிட்டு தவறான விமர்சனத்தை செஞ்சுட்டு இருக்கார். அவர்களுக்கு இது யாராவது ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்தார். அவர் நினைக்கிறது நடக்கலை. அதனால் இப்படிப்பட்ட வார்த்தையை கக்கி கொண்டிருக்கிறார்.
விரைவில் தவெக அதிமுக கூட்டணி உறுதியாகுமா?
சார், அதாவது இந்த கூட்டணி வருமா அந்த கூட்டணி வருமா, தேர்தல் வரும்போது தான் தெரியும். நாங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நீங்கள் இப்போ 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற பொது தேர்தல், 2024 நாடாளுமன்ற, இந்த தேர்தலெல்லாம் பாருங்கள். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சில நேரத்தில் கூட்டணி வச்சிருக்கிறோம். சில நேரத்தில் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருக்கிறோம். ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி வளர்க்க வேணும். கூட்டணின்னு அமைச்சிட்டா அந்த கூட்டணிக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு வந்துடும். அதனால் எங்கள் கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகளெல்லாம் சுதந்திரமாக செயல்பட்டு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியெல்லாம் இன்றைக்கு அவர்கள் வந்து சுயமாக செயல்பட முடியல, சுதந்திரமாக செயல்பட முடியல. இன்றைக்கி காங்கிரஸ் கட்சி நீங்கள் பத்திரிகையில் பார்த்தேன், பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொறுத்தவரையில் எங்களுக்கு அதிகமான இடம் வேணும், ஆட்சியில் பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்குது. ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பிக்க விட்டார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இப்பொழுது விரசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது.
சார், தமிழக வெற்றி கழக தலைவருடன் செல்போன்ல பேசுனதா சொல்றாங்க. ஏதாவது பேசி ஆறுதல் ஏதாவது தெரிவிச்சீங்களா?
இல்லை அதெல்லாம் சார், நாங்கள் வந்து ஏற்கனவே மக்களை பார்த்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டோம். புரியுதா? அவங்களுக்கு எல்லாமே தெரியும். உடனே சம்பவம் நடந்த உடனே உடனடியாக எங்களுக்கு தகவல் கிடைத்து நான் சென்னையில் இருந்தேன். உடனே அன்றைய நைட்டே இரவே இங்கே வந்து அதிகாலை புறப்பட்டு கரூருக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கொடுத்து அந்த இறந்தவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கிறேன்.
சார், டாக்டர் ராமதாஸ் மருத்துவமனையில் இருக்கும்போது
நிச்சயமாக ஏற்கனவே ஒரு தொடங்கியாச்சு. இப்போ இன்னைக்கு ஈவினிங் தொடங்குறாரு. எங்களுடைய கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க. மரியாதைக்கு சகோதரர் செல்லூர் ராஜு அவர்கள், திரு உதயகுமார் அவர்கள், ராஜன் செல்லப்பா போன்றவர்களெல்லாம் அதிலே கலந்து கொண்டு அவர்கள் அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க.
சார், டாக்டர் ராமதாஸ் மருத்துவமனையில் இருக்கும்போது 30 நிமிடம் தனிமையில சந்திச்சதாகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சது இல்ல அப்படின்னு அருள் சொல்லியிருக்காரு.
அதையெல்லாம் இதை சொல்ல முடியுமா? எந்த கேள்வி அந்த கேள்வி கேளு. அவர் வந்து உடல்நிலை சரியில்லை, விசாரிக்க போனேன்.
நான் ஃபோன் பண்ணி கொண்டாங்க. நான் ஃபோன் பின்னாடி கொண்டோம்.